அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் இரண்டிலிருந்து பாடம் ஐந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இது ஒரு படக்கதை. காட்டுல வந்து மரங்களும் விலங்குகளும் ஒரு போட்டி நடந்தது. அது என்னன்னா, மரங்கள் சொல்லுது, உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு மரங்கள் சொல்லுது. அதுக்கு விலங்கு விலங்குகள் சொல்றாங்க, இல்லை நாங்களே உயர்ந்தவர்கள் அப்படின்னு விலங்குகள் சொல்றாங்க. அப்போ மரங்கள் சொல்லுது, அப்படியானால் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு மரங்கள் கேக்குது. அதுக்கு இந்த முயல் வந்து, ஓ என்ன சொல்லுங்க, என்ன ஒப்பந்தம் பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு கேக்குது. நீங்க வந்து இந்த காட்டை விட்டு எங்கேயாவது சென்று ஒரு மாதம் வாழ வேண்டும், காட்டை விட்டுட்டு ஒரு மாதம் போய் எங்கேயாவது வாழுங்க அப்படின்னு சொல்லுது. அதுக்கு புலி என்ன சொல்லுது, சரி ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலங்குகள் எல்லாமே அந்த காட்டை விட்டு போயிடுறாங்க. எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி சென்றன. எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி போறாங்க. மரங்களே இல்லை, அதனால குளிர்ச்சியே இல்லை, அங்கே ரொம்ப வெப்பமா இருக்குது அப்படின்னு மான் சொல்லுது. முயல் வந்து இங்க எந்த உணவுமே கிடைக்கலையே அப்படின்னு முயல் வருத்தப்படுது. வேட்டைக்காரங்க எல்லாமே விலங்குகளை வந்து வேட்டையாடி எடுத்துட்டு போறாங்க. இப்ப விலங்குகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பாதுகாப்பான காட்டை விட்டுட்டு வந்தது ரொம்ப தவறு, அதனால நம்ம மீண்டும் காட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்குதுங்க. இந்த இடத்துல காட்டுல பாத்தீங்கன்னா விலங்குகள் இல்லாத நேரத்துல மனிதர்கள் வந்து காட்டுக்குள்ள போயிட்டு மரங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. விலங்குகளுக்கு வந்து இப்ப காட்டுக்கு வருது. காட்டுக்கு வந்து பார்த்தா காட்டுல மரங்கள்லாம் வெட்டிட்டு இருக்கு. அப்போ விலங்குகள் வரும்பொழுது மரம் வந்து கூப்பிடுது, வாருங்கள், நீங்க இல்லாத போது எங்கள் நண்பர்கள் சிலர் வந்து மனிதர்கள் வந்து வெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு மரங்கள் சொல்லுது. அப்போ இந்த விலங்குகள் சொல்றாங்க, எங்களுள் சிலரையும் வேட்டையாடி சென்று விட்டனர், அதாவது எங்களையும் சிலரை வந்து வேட்டையாடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இந்த விலங்குகள் சொல்லுது. அதாவது எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாம் காட்டில் தான் கிடைக்கின்றன அப்படின்னு மான் சொல்லுது. அதுக்கு மரம் சொல்லுது, ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்னு மரம் சொல்லுது. அதாவது மரங்களை வந்து அங்க விலங்குகள் இருக்கு அப்படின்ற பயத்தில் தான் மரங்களை யாரும் வெட்ட வர்றதில்லை. அதே மாதிரி வே யாருன்னா வேட்டையாட வரும்பொழுதும் விலங்குகள்லாம் வந்து மரங்களுக்கு அந்த மர புதர்கள்ல மரங்களுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ மரங்களுக்கு விலங்குகள் பாதுகாப்பு, விலங்குகளுக்கு மரங்கள் பாதுகாப்பு. அப்போ இங்க யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் சமமானவர்களே, எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரங்களும் விலங்குகளும் ஒற்றுமையா வாழறாங்க. அடுத்து பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். வேட்டை கூட்டல் ஆட, இதை சேர்த்து எழுதும்போது வேட்டையாட. உயர்வு இந்த சொல்லுடைய எதிர்ச்சொல் வந்து தாழ்வு. ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னது யாருன்னா விலங்குகள். எந்த உணவும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொன்னது வந்து முயல். இப்போ வினாக்களுக்கு விடையளிப்பேன். மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? அதற்கான பதில் மரங்கள் விலங்குகளுடன் சண்டையிட்டன. இரண்டாவது கேள்வி, காட்டை விட்டு வெளியேறியவை எவை? காட்டை விட்டு வெளியேறியவை விலங்குகள். மூன்றாவது கேள்வி, மரங்களும் விலங்குகளும் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்ன? அதற்கான பதில், விலங்குகள் காட்டை விட்டு வேறு எங்காவது சென்று ஒரு மாதம் வாழ வேண்டும் என்பதே அந்த ஒப்பந்தம். நான்காவது கேள்வி, கதையின் மூலம் நீ என்ன தெரிந்து கொண்டாய்? இதற்கான பதில், ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை நான் கதையின் மூலம் தெரிந்து கொண்டேன்.
அடுத்தது வண்ணத்தில் வேறுபட்ட எழுத்துக்களை சேர்ப்போம், கிடைக்கும் சொல்லை எழுதுவோம். அதாவது இந்த வண்ணத்தில் இருக்கிற சொல்லை மட்டும். ப ரு இத்தி பருத்தி. இங்க வந்து ப it to பட்டு. இங்க க இம் ப லி கம்பளி. உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புவோம். மலை மழை. மழை பெய்தது, மலை உயரமானது. மரத்தை அறுப்பது வாள். இந்த இல்லு வந்து இங்க வேறுபடுத்தி எழுதுறோம். மாட்டுக்கு இருப்பது வால். மரத்தில் காய்ப்பது புளி. காட்டில் வாழ்வது புலி. அடுத்தது இலைகளில் வந்து உருவம் செய்து மகிழ்வோம். நன்றி.